அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவன் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் காலை நேர சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உரித்தாக. இந்த சேவைக்குழு கடந்த சில ஆண்டுகளாக மிகச் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்றது. முதல் முதலாக அவர்கள் எடுத்துக்கொண்ட பங்கு பசித்தவருக்கு உணவு என்கின்ற அடிப்படையில் இந்த திட்டத்தை துவங்கினார்கள். குறுகிய காலத்தில் இந்த திட்டமானது மாவட்டமல்ல, மாநிலங்கள் அல்ல, இந்திய அளவிலும் இன்னும் வெளிநாடுகளிலும் கூட தலை தோங்கி வளர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பங்காக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நமது தேசிய கவி பாரதி பாரதியார் அவர்கள் கூறி சென்றார்கள், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறி சென்றார்கள். அப்போது அப்படின்னா என்ன, ஒரு மனுஷனுக்கு கூட உணவில்லாமல் பட்னியோட கஷ்டத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த நாளிலேயே அவர்கள் தெரிவித்து சென்றார்கள். அந்த அடிப்படையிலே ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல திட்டத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இஸ்லாத்திலே ஒரு பங்குண்டு, அதாவது உணவளிக்கக்கூடியவன் இறைவன் தான், ரிசுக்கு அவன் வசம்தான் இருக்கின்றது அப்படிங்கிற பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அந்த பங்கினை இவர்கள் உழைப்பு கொண்டு, இவர்கள் கரங்கள் கொண்டு, இவர்கள் மனதை கொண்டு இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சென்று அவருடைய வயிறார அவர்களுக்கு உணவளித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பணி இவ்வாறு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்க, இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற அத்தியாவசிய தேவையான மனித அடிப்படை தேவைகள் அனைத்தையும் ஒன்றொன்றாக பார்த்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டம்தான் இன்று இங்கு துவங்க வைக்கின்ற கண்ணொளி திட்டம். கண்ணில் பார்வை மங்கலாக போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத அதனால் பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கு தான் தெரியும். எனக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. அந்த கம்ப்ளைண்ட்டில் பார்த்தா மூணு நாள் நாலு நாள் இந்த போகிற பார்த்தா மூணு நாள் தெரியுது. நாளுக்கு தகுந்த மாதிரி அத்தனை தெரியுது. என்னடா அது அநியாயமாக இருக்குது. நல்லா உத்து பார்த்தா நல்லா மறுபடியும் அப்படி தான் தெரியுது. ஓ, கண்ணில் ஏதாவது கோளாறு இருக்கும் போட்டிருக்கு, சரி சரி பார்க்கணும். அதே போல் நைட்டில் வாகனங்கள் ஓட்டி செல்லும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான கண் கூசி இது அளவுக்கு ஆச்சு. இன்னும் தூரத்தில் யாராவது சொந்தக்காரர்கள் நண்பர்கள் வந்தால் கூட அவர்களை உத்து உத்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. இந்த காலகட்டத்தில் திருப்பூர் ஐ ஃபவுண்டேஷன் அதனுடைய டாக்டர், அவர் பேர் என்னங்க?
ரவிங்களா? ரவி சாரா?
ஆ இல்லை, அது ஆ ராமமூர்த்தி, டாக்டர் ராமமூர்த்தி அவர்கள் எனது நண்பர்.
ரவி சாருங்களா? ராமமூர்த்தி. ராமமூர்த்தி.
அவருடைய தாய் மாமா சுந்தரம் வக்கீல் அவர்களுடைய அக்கா மகன். நான் அவர்களிடம் சென்று எனக்கு இந்த மாதிரி இருக்குது சார், நீங்கள் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணிட்டா போகுது, பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை நாள் எனக்கு வந்து கண் சிகிச்சை செய்தார். எந்த வித கஷ்டமும் இல்லை. துணியை போட்டு முகத்தையெல்லாம் மூடி வச்சுருந்ததுனால மூச்சு விட்றதுக்கு கொஞ்சம் திணறலாக இருந்தது. வேக வேகமாக மூச்சு விட்டேன். பயந்துட்டிங்களானாரு. இல்லை சார், பயப்படவே மாட்டேன், இதுக்கெல்லாம் மூச்சு விட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் மூச்சு அதிகமாக வாங்குறேன்னு. ரைட், பரவாயில்ல, சந்தோஷமாக தைரியமாக இருக்கிறீங்க அப்படின்னு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே சிறந்த முறையில் ஒரு ஆப்ரேஷன் செய்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அதுக்கு பின்னால் ஒரு வாரம் மருந்து போட்டு கரெக்ட் சரியாயிடுச்சு. அது ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியல. எனக்கு வந்து அப்போ வந்து ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு இருக்கும். அந்த காலகட்டத்தில் பார்த்தாக்கா கண் வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்நாளில் இந்த மாதிரி கண் இருந்ததே இல்லை. அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ஒரு இருபது அடிக்கு அந்த பக்கம் போகக்கூடிய ஒரு சின்ன எறும்பு கூட கண்ணுக்கு தெரியுது. என்னால் நம்பவே முடியல. இது எப்படிடா சாத்தியம் இது? ஆமாம், சயின்ஸு சாத்தியப்படுத்தி இருக்குது ஆண்டவருடைய பேரருளால். இந்த மாதிரி நவீன மருத்துவங்கள் வந்து கண்ணொளி, அதுவும் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கும் எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய அந்த கண்ணொளி திட்டத்தை இங்கு இவர்கள் நடத்த இருக்கின்றார்கள். இந்த பணி சிறந்தோங்க இல்லாமல் இறைவன் ஆசீர்வதிப்பானாக. இன்னும் அடுத்த கட்டமாக இந்த நாட்டிலேயே மிக இந்த உலகிலேயே மிக அதிகமான அந்த டயாபட்டிஸ் சர்க்கரை வியாதிக்கு அடுத்த கட்டங்களில் இவர்கள் உதவி செய்வதாக இருக்கின்றார்கள். அதுவும் மிகப்பெரிய மகத்தான ஒரு பேருதவி என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற ஒரு சட்ட உதவிகளை வந்து செய்ய இருக்கின்றார்கள். மனித குலத்திற்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் இலவசமாக எந்த விதமான சிரமமின்றி மக்களுக்கு போய் சேர இந்த எம்எஸ்கே சேவைக்குழுவை வாழ்த்தி வரவேற்று ஆண்டவன் இதற்கு பேரருள் புரிவானாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன்.
அத்தனை முயற்சியிலும் ஒத்துழைப்பு, அத்தனை முயற்சியிலையும் நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம் ஐக்கிய ஜமாத்.
இந்த பேருதவிக்கு இந்த உதவிக்கு எங்களால் ஆன அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன்.